மூன்று மாதிரி ஒரு இருக்கு. பிளம்புட்டிங் மாதிரி ஒரு முதலாவது ஜே ஜே தோம்சன், அடுத்து கோடக மாதிரி ஒரு ரதர்ஃபோர்ட், அடுத்து நவீன மாதிரி ஒரு புரோத்திரன்ற ஏற்றம் வந்து பிளஸ் கருவில காணப்படும் திணிவு வந்து ஒன்று.
அவசரம்.
அப்ப அயனா இருக்கக்குள்ள வந்து புரோத்திரனுக்கு மட்டும்தான் அணு எண் சமனா இருக்கும். அணுவா இருக்கக்குள்ள இலத்திரனும் புரோத்திரனும் சமனா இருக்கிறதால அப்ப ரெண்டு எட்டு ஒன்றுன்னு சொல்றதுதான் சோடியத்திர இலத்திரன் நிலையம். சரி, ஒன்று சக்தி, அடுத்தது சடப்பொருள்.
சடப் சடப்பொருள்.
என்ன சடப்பொருள்? சடப்பொருள்னா என்ன?
திணிவை கொண்டதும்
ஆஹ் அப்ப சடப்பொருள்ண்டா என்ன இருக்கும்?
வெளியே
திணிவும் இருக்கும், அடுத்தது இடத்தை இடத்தை அடைக்கும்.
பிடி
என்ன? அப்ப இதண்டா இப்ப சக்திண்டா எப்படி பிரிக்கலாம்? போதும். திணிவு இல்ல, திணிவு இருக்காது, அடுத்தது என்ன? இடத்தையும் அடைக்காது. என்ன? திணிவும் திணிவும் இருக்காது, அடுத்தது ரெண்டாவது இடத்தை என்ன செய்யாது? இடத்தை அடைக்காது.
கிடைக்காது.
சரி, உதாரணம் சொல்லுவா அப்போ. சடப்பொருளுக்கு உதாரணம் சொல்லு.
புத்தகம், கல்,
ஆஹ் கதிரை, மேசை. என்ன? கதிரை, மேசை, ஆஹ் அதெல்லாம் வந்து சடப்பொருள். சரி, சக்திக்கு சொல்லு உதாரணம்.
சூரிய சக்தி.
ஆஹ் சூரிய ஒளி. அடுத்தது வேற என்ன? இரசாயன சக்தி. என்ன? இதெல்லாம் வந்து என்ன? திணிவும் இருக்காது, அடுத்தது வந்து சூழல்ல ஒரு இடத்தை அடைக்காது. என்ன? சூரிய ஒளி இடத்தை அடைக்காது. அப்ப நம்மள சூழ உள்ளதை ரெண்டு வகையான பிரதானமா பிரிக்கலாம். ஒன்று சடப்பொருள், ஒன்று சக்தி. சரியா? சரி, இப்ப இந்த அலகுல படிக்க போறது என்ன? சடப்பொருட்களின் கட்டமைப்பு. சரியா? சக்தி படிக்கிறதுல இந்த அலகுல படிக்க போறது என்ன? சடப்பொருள். சரி, சடப்பொருட்கள்னா என்ன சொல்லிக்கா? திணிவும் இருக்கும், அடுத்தது என்ன?
இடத்தை அடை.
ஆஹ் சடப்பொருட்கள் திணிவை கொண்டதும் இடத்தை அடைக்க அடைப்பதுமான பொருட்கள் சடப்பொருட்கள் எனப்படும். சரி, சடப்பொருட்களை நாங்க பிரதானமா ரெண்டு வகையா பிரிக்கலாம். எப்படி?
தூய பதார்த்தம், தூய்மையற்ற பதார்த்தம்.
ஆஹ் அடுத்தது வந்து தூய பதார்த்தம், அடுத்தது அடுத்தது என்ன?
தூய்மையற்ற பதார்த்தம்.
ஆஹ் தூய்மையற்ற பதார்த்தம். தூய பதார்த்தம், தூய்மையற்ற பதார்த்தம். அது தூய்மையற்ற பதார்த்தம் என்ன விதத்துல சொல்றேன் எப்படி சொல்லலாம்? கலவைகள்.
கலவை.
என்ன? கலவைகள். சரியா?
ஓ.
அப்ப இதுலன்னு சொல்லுவாங்க, தூய பதார்த்தங்கள் எத்தனை சாமா இருக்க போது, கலவைகள் எத்தனை எத்தனை பொருட்கள் இருக்க போது? அதுல தூய பதார்த்தம்டா
ஒன்று.
ஒரு பதார்த்தம், ஒரு கூறு தான் இருக்க போது. ஆனா தூய்மையற்றா அதுல வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட கூறுகள் இருக்க போது. என்ன? சரி, இப்ப தூய பதார்த்தங்களை நாங்க ரெண்டா பிரிக்கலாம். இன்னும் என்னன்னு பிரிக்கலாம்? எப்படி பிரிக்கலாம்?
மூலம் சேர்வை.
ஆஹ் ஒன்று மூலகங்கள், அடுத்தது சேர்வைகள். சரியா? சேர்வை. அப்ப மூலகங்கள், அடுத்தது சேர்வைகள். அதே மாதிரி கலவைகளையும் நம்ம ரெண்டா பிரிக்கலாம். எப்படி?
ஏவின கலவை, பல்லின கலவை.
ஆஹ் ஏகவீன கலவை, ஏகவீன கலவை, பல்லின கலவை. அப்ப பத்தாம் ஆண்டுல படிக்க போறது என்ன? தூய பதார்த்தங்கள், மூலகங்களை பத்தி படிக்க போறோம். பதினாறாம் ஆண்டுல படிச்சிட்டீங்க, நம்ம கலவைகள் படிக்கிறீங்க என்ன? அப்ப அதுல வந்து ஏகவீன கலவை, பல்லின கலவை. சரி, இப்ப வந்து இப்ப மூலகங்களுக்கு உதாரணம் சொல்லு.
ஒட்சிசன்,
ஹைட்ரஜன், ஆக்சிஜன், வேற என்ன?
கார்பன்,
சோடியம், ஆஹ் பொட்டாசியம், இதெல்லாம் வந்து மூலகங்கள்.
ஹைட்ரஜன்.
அப்ப சேர்வைகள், மூலகங்கள் சேர்வைகள் தான் என்ன? ஒன்றுக்கு மேற்பட்ட ஆஹ் ஒன்றுக்கு மேற்பட்ட வெவ்வேறு மூலகங்கள் சேர்ந்து உருவாக்குறது என்ன?
இரு மூலங்கள் மூலங்கள்.
உதாரணத்துக்கு என்ன? ஹெச் டூ ஓ, அடுத்தது சி ஓ டூ. அதாவது ரெண்டு இதுல என்ன மூலகமெல்லாம் இருக்கு?
ஹைட்ரஜன், ஒட்சிஜன்.
ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும், இங்க கார்பனும் ஆக்சிஜனும். சரி, அதே மாதிரி ஏகவீன கலவை, ஏகவீன கலவைக்கு உதாரணம்
உப்பு கரைசல்.
ஆஹ் உப்பு கரைசல். ஏகவீன கலவை என்ன?
கலவை முழுவதும் துணிக்கையில் ஒரே சீராக பரவி காணப்படும். கலவை முழுவதும் ஒரே சீராக துணிக்கையில் பரவி காணப்படும்.
ஆஹ் அதாவது கலவை முழுவதும் ஒரே சீராக கரைஞ்சிருக்கிறது. அடுத்தது வந்து வெற்றுக்கண்ணால நம்ம பார்த்து வேறு கூறுகளை வேறு பிரித்து அறிய முடியாத என்ன? வெற்றுக்கண்ணால பார்த்தா இந்த இந்த கூறுகள் இருக்கின்று வேறு பிரித்து அறிய முடியாத கலவைகளை சொல்றது நாங்க உப்பு கரைசல். அப்ப ஏகவீன கலவைகளுக்கு இன்னொரு பேர் சொல்லலாம் என்னண்டு? ஏகவீன கலவைகளுக்கு மட்டும் ஒரு சிறப்பு பேர் சொல்லலாம் என்னண்டு? கரைசல் என்று சொல்லலாம் என்ன? கரைசல். அப்ப கரைசல் என்று சொன்னா என்னது? ஏகவின கலவை.
கலவை.
பல்லின கலவைக்கு கரைசல் என்று சொல்றீங்களே, சரியா? சரி, அப்ப பல்லின கலவைக்கு உதாரணம் சீமந்து கலவை என்ன? இப்ப விளங்கிட்டா இது?
ஓ சார்.
சரி, இப்ப இங்க படிக்க போறது என்னன்னு சொன்னா சடப்பொருட்கள் கட்டமைப்புல முதலாவது நாங்க மூலகங்களை பத்தி படிக்க போறோம்.
ஓ.
சரியா? சரி, மூலகங்கள கட்டமைப்பு அலகு என்ன?
அணு.
ஆஹ் அணுக்கள் என்ன? அணுக்கள் பல சேர்ந்த உருவாகினதுதான் என்ன?
அணு.
ஒரு மூலகம் என்ன? ஒரு இலையத்தை நம்மட மனித உடல் எடுத்தோம்னு சொன்னா மனித உடல் அடிப்படை அலகு என்ன? தாவர உடல், மனித உடல் அடிப்படை அலகு என்ன? கட்டமைப்பு அலகு, அடிப்படை அலகுன்னு சொல்றது என்ன?
கலங்கள்.
களம் என்ன? களம். சரி, அதே மாதிரி மூலகங்கள்ற கட்டமைப்பு அலகு அணு.
கலங்கள்.
சரியா? இப்ப என்ன என்ன செய்யலாம் சொன்னா முதல் கொஞ்ச காலத்துல வந்து அணுதான் ஆகச்சிறிய அலகுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு அணுக்கள்லையும் இன்னும் மூன்று அல்லது பல, இப்ப இங்க படிக்க போற பத்தாம் ஆண்டுல படிக்க போறது மூன்று மூன்று உபதுணிக்கைகள் இருக்கென்று கண்டுபிடிச்சாங்க. என்ன எல்லாம் அணுக்குள்ள மூன்று உபதுணிக்கை என்ன எல்லாம்?
புரோட்டன், இலத்திரன், நியூத்திரன்.
ஆஹ் புரோத்திரன், அடுத்தது அடுத்தது இலத்திரன், இலத்திரன், அடுத்தது நியூத்திரன்.
நியூத்திரன், இலத்திரன்.
சரியா?
அப்ப இது வந்து மூலகங்கள அடிப்படை அலகு. அந்த அடிப்படை அலகுக்குள்ள இன்னும் மூன்று பிரதான உபதுணிக்கைகள் என்று கேட்டா புரோத்திரன், இலத்திரன், நியூத்திரன். சரி, இப்ப நம்ம வந்து ஒரு அணுகுற கட்டமைப்பு எடுப்போம். அணுற கட்டமைப்பு முதலாவது என்ன இருக்கும்? நடுவுல என்ன இருக்கும்?
கரு.
கரு இருக்கும். சுத்தி என்ன இருக்கும்?
கரு.
இது என்ன சொல்ற?
சக்தி மட்டம்.
இது ஒன்னையும் என்னன்னு சொல்ற?
சக்தி மட்டம்.
சக்தி மட்டங்கள் என்ன? சரி, இது வந்து கரு, இது இதெல்லாம் சேர்த்து சொல்றது சக்தி மட்டங்கள். சரி, இந்த மூன்றுலையும் இந்த புரோத்திரன் எங்க இருக்கும்?
கருவுல.
புரோத்திரன் கருவில இருக்கும். மற்றது இலத்திரன் எங்க இருக்கும்?
சக்தி மட்டத்தில்.
சக்தி மட்டத்தில இருக்கும். இலத்திரன்கள் சக்தி மட்டத்துல காணப்படும். அடுத்து நியூத்திரன்,
கருவுல.
நியூத்திரனும் கருவுல காணப்படும். அப்ப உபதுணிக்கைகள்ல ரெண்டு, புரோத்திரனும் நியூத்திரனும் கருவுல காணப்படும், இலத்திரன் எங்க காணப்படும்?
சக்தி மட்டம்.
சக்தி மட்டங்கள காணப்படும். சரி, இப்ப வந்து ஒரு அணுவை கண்டுபிடிச்சாங்க. அந்த அணுற கட்டமைப்பை நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். முதலாவது என்ன செய்யறாங்க? அணு இப்படித்தான் இருக்கும் வந்து மூன்று விதமான அணுக்கள், அணு மாதிரி வந்து மூன்று விதமான அணு மாதிரி உருக்களை என்ன செய்யறாங்க? முதலாவது விஞ்ஞானிமார்கள் கண்டுபிடிக்கிறாங்க. சரியா? சொல்லுவாப்போம் என்ன எல்லாம் அணு மாதிரி உரு. முதலாவது கண்டுபிடிச்சது யாரு? அணு மாதிரி உருவ மூன்று விதமான அணு மாதிரி உரு இருக்கு. முதலாவது பிளம் புட்டிங், பிளம் புட்டிங் மாதிரி உரு. சரியா? இதை யாரு உருவாக்குன? பிளம் புட்டிங் மாதிரி உரு. இப்படின்னு சொன்னா பிளம் புட்டிங்னு சொன்னா ஒரு புட்டிங் செய்யல தெரியுமா? புட்டிங் தெரியுமா? புட்டிங் ஆஹ் அந்த புட்டிங்ல வந்து பிளம்ஸ் போடுறது தெரியுமா?
ஓ சார். ஓ.
ஆஹ் புட்டிங்ல பிளம்ஸ் அது வந்து இப்ப எடுத்தோம்னு சொன்னா இப்படி புட்டிங் இருக்கும்னு சொன்னா பிளம்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்? பிளம்ஸ் என்ன இங்கன உண்டு, இங்கன உண்டு, இங்கன உண்டு, இப்படி இருக்கும். சரியா? அப்ப முதலாவது கண்டுபிடிச்ச அணு மாதிரி உருவுல ரெண்டு தான் கண்டுபிடிச்சாங்க. ஒன்று புரோத்திரனும் இலத்திரனும் இருக்கின்றன கண்டுபிடிச்சாங்க, நியூத்திரனை கண்டுபிடிக்கல. அப்ப அப்ப இவரு சொன்னாரு, இதனை உருவாக்குனவர் யாரு? பிளம் புட்டிங் மாதிரி உருவ கண்டுபிடிச்சவர் யாரு? ஜே ஜே தொம்சன்.
சரி.
என்ன இவர் தான், இவர் இவர் அழிஞ்ச காலத்துல இவருக்கு புரோத்திரனும் இலத்திரனும் தான் அணுல இருக்கின்ற அவருக்கு தெரியும். அப்ப என்ன சொன்னாருன்னு சொன்னா, இது இவ்வளவும் சேர்த்து பிளம் புட்டிங் மாதிரி இருக்கிறது புரோத்திரன், அதுல வந்து பிளம் மாதிரி அங்க இங்கேயும் காணப்படுறது இலத்திரன் என்று சொன்னார். சரியா? இலத்திரன். அப்ப முதலாவது கண்டுபிடிக்கப்பட்ட மாதிரி உருவு என்ன?
பிளம் புட்டிங்
ஆஹ் சரி. அடுத்தது வந்து இன்னொரு ஆள் வந்து கோலக மாதிரி உருவ சொன்னார்.
மாதிரி.
யாரு? கோலக மாதிரி உருவு.
ரத்தஃபோர்ட்.
ஆஹ் ரத்தப்போட். சரியா? கோலக மாதிரி உருவு அதுதான் லைக். சரியா? முதலாவது என்ன சொன்னார்? அதுக்கு பிறகு கரு ஒன்று இருக்கும், அந்த கருல வந்து புரோத்திரனும் நியூத்திரனும் காணப்படும், அதை சுத்தி இருக்க சக்தி மட்டங்கள்ல என்ன இருக்கும்? இலத்திரன்கள் காணப்படும் சொன்னாரு. அது யாரு சொன்ன? புரோத்திரன் நியூத்திரன். இது யாரு சொன்ன? இரத்தப்போட். என்ன இரத்தப்போட்.
ரத்தஃபோர்ட். ஏனஸ்.
இரத்தப்போட் கண்டுபிடிச்சதுல வந்து இன்னும் மேலதிகமா ஆராய்ச்சி செய்து இன்னொரு மாதிரி உருவை இன்னொரு ஆள் கண்டுபிடிச்சாரு. யாரு? நவீன மாதிரி உருவு. நவீன மாதிரி உருவை கண்டுபிடிச்ச யாரு? நீல்போர். என்ன? நீல்போர்.
சரியா? இவர் கண்டுபிடிச்சது வந்து டூ டில ரெண்டு இரு பரிமாணத்துல கண்டுபிடிச்சவர் தான் கோலக மாதிரி உருவ ரதர்போர்ட். அதே வந்து த்ரீ டி மெத்தட்ல கண்டுபிடிச்சவர் தான் யாரு? இப்படி கரு காணப்படுமா? இந்த கருவை சுத்தி முப்பரிமாண உருவுல என்ன செய்யலாம்? அந்த என்ன காணப்படுதாம்? முப்பரிமாண வடிவில என்ன காணப்படுதாம்?
சக்தி மட்டம்.
ஆஹ் சக்தி மட்டங்கள். இவர் இரு பரிமாண உருவ சொன்னாரு, இவர் வந்து முப்பரிமாண உருவ சொல்லிக்காரு. சரியா? அப்ப முப்பரிமாண வடிவில சக்தி மட்டங்கள் காணப்படும் என்று கண்டுபிடிச்சவர் யாரு?
நீல்போர்.
நீல். சரியா? வழங்கிட்டா? மூன்று மாதிரி ஒரு இருக்கி, பிளம் புட்டிங் மாதிரி ஒரு முதலாவது ஜே ஜே தோம்சன், அடுத்து கோலக மாதிரி ஒரு ரதர்போர்ட், அடுத்து நவீன மாதிரி ஒரு நீல்போர். சரியா? சரி, இதை எழுதிக்கோ.
ஒன்றாவது எழுது. அணு.
இதை எழுதிட்டியா? எழுதி போட்டு நெல்லு வாரேன், நான் ஒரு டேபிள்ல நடிக்கிறேன்.
ஓ.
இதை எழுதிட்டு நான் இது சொல் இப்ப சொல்றதை எழுதுவோம். சரியா? இப்ப மூன்று உபதுணிக்கைகள் படிச்சுக்கோங்க. என்ன உபதுணிக்கைகள் மூன்று இருக்கு. என்ன எல்லாம்? இலத்திரன், புரோத்திரன், நியூத்திரன்.
புரோத்திரன் நியூட்ரன்.
நான் இலத்திரன், புரோத்திரன், நான் புரோத்திரனுக்கு பி என்னன்னு போடுறேன், புரோத்திரன். இலத்திரனுக்கு இ என்னன்னு போடுறேன், நியூத்திரனுக்கு என் என்னன்னு போடுறேன். சரியா? இது வழங்குதா? புரோத்திரன், இலத்திரன், நியூத்திரன் வழங்குதா?
ஓ சார்.
சரி, முதலாவது என்ன செய்ய போறோம்? ஏற்றம் என்ன என்று பார்க்க போறோம். சரியா? ஏற்றம், புரோத்திரன் ஏற்றம் என்ன?
நீர்.
ஆஹ் பிளஸ் என்ன? புரோத்திரன் பிளஸ். இலத்திரன் இலத்திரன் பிளஸா?
மைனஸ்.
புரோத்திர புரோத்திரன்றையும் பிளஸ் இலத்திரன்றையும் பிளஸா?
இல்லை.
மறை என்ன?
மைனஸ்.
மைனஸ்.
மறை.
ஆஹ் மைனஸ். நியூத்திரன் ஏற்றம் நியூட்ரல் என்று சொல்றது என்ன?
நேர். நடுநீர்.
நியூட்ரல் நியூட்ரல் என்று சொல்றது என்ன? நியூட்ரல் என்று சொன்னா என்ன?
சும்மா
அங்க ஏற்றம் இருக்குமா?
இல்லை.
இல்ல. அப்ப என்ன? ஏற்றமற்றது. என்ன? ஏற்றம் இல்ல, ஏற்றமற்றது. சரியா? முதலாவது ஏற்றம். அடுத்தது வந்து காணப்படும் இடம். காணப்படும் இடம் எங்க காணப்படும்? இலத்திரன். புரோத்திரன் எங்க காணப்படும்?
கருவில்.
கரு. இலத்திரன் சக்தி மட்டம் அல்லது ஓடு.
சக்தி மட்டங்கள்.
என்ன? சக்தி மட்டம் அல்லது ஓடு, ஓட்டில் காணப்படும். சரியா? சரி. அந்த இல நியூத்திரன் கருல.
கருவில் காணும்.
சரி, அதே மாதிரி திணிவை பார்த்து சாரண திணிவு. சரியா? இதுல பாரம் ஒவ்வொன்றையும் திணிவு என்ன மாதிரி பார்க்க போறோம். சரியா? சாரணி திணிவு அது அல்லாது திணிவு. சரியா? இப்ப பாரு, உதாரணத்துக்கு நம்ம புரோத்திரன்ற திணிவை ஒன்றெண்டு எடுப்போம். சரியா? அந்த ஒன்றெண்டு எடுத்தா புரோத்திரன்ற திணிவுக்கு சமனான திணிவு தான் நியூத்திரன்ற திணிவு. அப்ப எப்படி எழுதலாம்? புரோத்திரன் ஒன்றண்டா நியூத்திரன்ற திணிவு எப்படி எழுதலாம்?
ஒன்று.
ஒன்றெண்டு எழுதலாம். என்ன? ஆஹ் சரி. ஆனா இலத்திரன்ற திணிவு வந்து புரோத்திரன்ற திணிவை போல ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பது மடங்கு சின்னதாம். இலத்திரன்ற திணிவு புரோத்திரன்ற திணிவை போல ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பது மடங்கு சின்னதாம். அப்ப எப்படி எழுதலாம் இலத்திரன்ற திணிவு?
ஒன்றின் கீழ் ஆறு பி
ஆஹ் ஒன்றின் கீழ் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பது.
நாற்பது.
சரியா? அப்ப வழங்கிட்டா இப்ப புரோத்திரன்ற ஏற்றம் வந்து பிளஸ் கருவில காணப்படும் திணிவு வந்து ஒன்று, இலத்திரன்ற ஏற்றம் மைனஸ் சக்தி மட்டத்துல காணப்படும், அதுல திணிவு வந்து ஒன்றின் கீழ் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பது.
ஓ சார்.
அதே மாதிரி ஏற்றம் நியூத்திரன்ற ஏற்றம் ஏற்றமற்றது கருவில காணப்படும், அதுல திணிவும் ஒன்று. வழங்கிட்டா இப்ப?
ஓ சார்.
சரி, அப்ப இதை எழுதிட்டு இதை எழுது, இதை எழுதிட்டு இதுக்கு பிறகு இதை எழுது. சரியா? சரி, விளங்கிட்டு தானே? இப்ப நம்ம நம்மளுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட அணு மாதிரி ஒரு என்ன? கோளக மாதிரி என்ன? கோளக மாதிரி உருவுல வந்து த்ரீ டி மெத்தட்ல வந்து நீல் போர் சொன்னதுதான் நம்மளுக்கு இப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதிரி இருக்கு. சரியா? அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அவர் என்ன சொல்றாரு, இலத்திரன் புரோத்திரன் வந்து கருவுல என்ன செஞ்சுக்காம் இருக்காம், அதை சுத்தி என்ன சக்தி மட்டங்கள்ல என்ன காணப்படுதாம்?
இலத்திரன்.
ஆஹ் இப்ப அவர் சொல்றாரு, இப்ப நடுவுல வந்து புரோத்திரனும் நியூத்திரனும் காணப்படுதாம். சக்தி மட்டம் வளைச்சிருக்க சக்தி மட்டங்கள்ல என்ன காணப்படுதாம்? இலத்திரன்கள் காணப்படுதாம். சரியா? இப்ப இதுல காணப்படுற சக்தி மட்டங்களுக்கு அவர் பேர் ஒன்று, பேர் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அல்லது கே. இப்ப புரோத்திரனும் நியூத்திரனும் இதுல இருக்கும், இலத்திரன்கள் இப்படி வெவ்வேறு சக்தி மட்டங்கள்ல காணப்படுதுன்னு சொல்றாரு.
K L M
அப்ப இதுல ஒவ்வொரு சக்தி மட்டங்களையும் சொல்றாரு, ஒன்று ரெண்டு மூன்று அடுத்தது நாலு அல்லது K L M N.
L M N.
சரியா? இப்படி சக்தி மட்டங்களை அவர் சொல்றாரு. சரியா? நம்மளோட கோள்கள்லாம் சுத்திட்டு இருக்கேன, அதே மாதிரி என்ன செய்யலாம், கருவை சுத்தி இலத்திரன்கள் வலம் வந்துகிட்டு இருக்கான். சரியா? இப்ப என்ன செய்யணும்னு சொன்னா அவர் சொல்றாரு, ஒவ்வொரு இலத்திரன், உதாரணத்துக்கு கேட்கிறேன், இந்த ஒன்றுல இருக்கக்கூடிய இலத்திரன்கள் அவ்வளவும் ரெண்டுல இருக்கலுமா? எத்தனையும் இருக்கலுமா? இந்த இதுல எத்தனை இலத்திரன் இருக்கலுமா முதல் சக்தி மட்டத்துல?
ஏழு ஏழு
ஏழா தானே? அப்ப ஒவ்வொரு சக்தி மட்டத்திலையும் இருக்கக்கூடிய உச்ச எண்ணிக்கையை அவர் வரையறுக்கிறார் என்ன? அப்ப முதலாவது சக்தி மட்டத்துல எத்தனை இருக்கலாம்னு சொல்றாரு?
ரெண்டு.
ஆஹ் முதலாவது சக்தி மட்டத்துல ரெண்டு இலத்திரன்கள் தான் இருக்கலாம். முதலாவது சக்தி மட்டத்துல உச்ச எண்ணிக்கை ரெண்டு, அடுத்து இரண்டாவதுல எட்டு, மூன்றாவதுல பதினெட்டு, நான்காவதுல முப்பத்தி ரெண்டு இலத்திரன்கள் தான் இருக்கலாம்னு சொல்றாரு.
எட்டு. பதினெட்டு. முப்பத்தி ரெண்டு.
அப்ப என்னையா ஒவ்வொரு ஒரு சக்தி மட்டங்கள்லையும் இருக்கக்கூடிய உச்ச எண்ணிக்கை வேறுபடுது என்ன, இலத்திரன்கள் உச்ச எண்ணிக்கை என்ன? சரி, இப்ப உதாரணத்துக்கு பார்ப்போம். ஒரு அணு எடுப்போம். அணுவுல வந்து புரோத்திரனுக்கு சமனான என்ன இருக்கும்?
நியூத்திரன்.
இலத்திரன் இருக்கும். புரோத்திரன் என்ன ஏற்றம்?
நேரேற்றம்.
நேரேற்றம். இலத்திரன் என்ன ஏற்றம்?
மறை.
மறையேற்றம். அவ ஒரு அணு என்ன ஏற்றம்? மொத்தம் அடுத்த மனுஷன் சொன்னா ஒரு அணுவுல புரோத்திரன் என்ன ஏற்றம்?
நேரேற்றம்.
நேரேற்றம். புரோத்திரனுக்கு சமனான என்ன இருக்கும்? இலத்திரன் இருக்கும். ஏன்னா இலத்திரன் ஏற்றம் என்ன? எழுது, ஒரு அணுவில் புரோத்திரன்களின் எண்ணிக்கைக்கு சமனாக இலத்திரன்கள் காணப்படும். எனினும் இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று எதிரான ஏற்றங்களை கொண்டவை. என்ன? புரோத்திரன் பிளஸ் இலத்திரன் மைனஸ். அப்ப வந்து பத்து இலத்திரன் காணப்பட்டா பத்து புரோத்திரன் காணப்படும். அப்ப பத்து பிளஸும் பத்து மைனஸும் கொண்டா சேருமாட்டா என்ன? அந்த அணு வந்து நடுநிலை என்ன ஏற்றங்களை கொண்டவை.
பூஜ்ஜியம்.
இதனால் அணு நடுநிலையானது. சரி, அடுத்தது போடுவோம் அணு என்னன்னு போடும். அணு என்னென்றா என்ன? என்ன ஒரு அணு கருவில் காணப்படுற என்னத்துல எண்ணிக்கை?
அணுவின் கருவில் புரோட்டான்கள்.
புரோத்திரன்களின் எண்ணிக்கை என்ன? சரி, அப்ப இது மூலகம் ஒன்றின் அணுவில் உள்ள புரோத்திரன்களின் எண்ணிக்கை அம்மூலகத்தின் அணு எண் எனப்படும். அணு எண் என்ன என்ன இங்கிலீஷ் எழுத்தால குறிக்கிற சரியா? சரி, இப்ப இதுக்கு முன்னுக்கு ஒண்ணு சொன்ன ஒரு பாயிண்ட் சொன்னோம். அப்ப சொல்லுவோம், ஒரு அணுல காணப்படுற புரோத்திரன்ற எண்ணிக்கை அணு எண் எனப்படும். இன்னொரு மெதட்ல ஒரு அணுவை அணுவை வச்சு சொன்னா என்னத்துல எண்ணிக்கை அணு என்ன இன்னொரு மெதட்ல சொல்லலாம்.
இலத்திரன்கள்.
ஆஹ் அப்ப ஒரு அணு அணு அந்த அணு என்று சொல்ல கவனமா வச்சுக்கணும். அணுவுலதான் புரோத்திரன்ற எண்ணிக்கை இலத்திரன்ற எண்ணிக்கைக்கு சமனாயிருக்கும். அப்ப ஒரு அணுவுல புரோத்திரன் எண்ணிக்கை அணு என்னன்னா இலத்திரன்ற எண்ணிக்கையும் அணு என்னன்னு சொல்லலாம். சரியா? சரி, அந்த பாயிண்ட் அடுத்த அடுத்த பாயிண்ட் சொல்லுது, ஒரு அணுவில் புரோத்திரன்களின் எண்ணிக்கையும் இலத்திரன்களின் எண்ணிக்கையும் சமனாகையால் அணு எண் சமன் இலத்திரன்களின் எண்ணிக்கை எனவும் குறிப்பிடலாம். நல்லா கவனமா இருந்துக்கணும். அணுவை எடுத்தா தான் புரோத்திரன் எண்ணிக்கை இலத்திரன் எண்ணிக்கை சமன். சரியா? அயன்னு சொன்னா மாறும். சரியா? அயன்னு சொன்னா பிளஸ் மைனஸ் என்று வந்துரும். அங்க புரோத்திரன் எண்ணிக்கையும் இலத்திரன் எண்ணிக்கையும் சமன் இல்லை. சரியா? சரி, உதாரணத்துக்கு பாரு, இப்ப சோடியத்தை எடுப்போம். சோடியத்தின் அணு எண் வந்து பதினொன்று. சரியா? சோடியத்தின் அணு எண் பதினொன்று. இலத்திரன் எண்ணிக்கை எத்தனைன்னு சொல்லு. புரோத்திரன் எண்ணிக்கை எத்தனை? புரோத்திரன் எண்ணிக்கை எத்தனை?
பதினொன்று.
பதினொன்று. இலத்திரன் எண்ணிக்கை பதினொன்று.
பதினொன்று.
சரியா? அப்ப உதாரணம் மட்டும் போட்டு எழுது, சோடியத்தின் அணு எண் பதினொன்று. அப்ப கீழே எழுது, புரோத்திரன்களின் எண்ணிக்கை பதினொன்று, இலத்திரன்களின் எண்ணிக்கை பதினொன்று. இதுல ஏற்றம் இருக்கா? இதுல ஏற்றம் இருக்கா?
இல்லை.
சோடியத்துக்கு ஏற்றம் இல்லைன்னு. இப்ப பார்ப்போம் அடுத்தது சோடியத்துல என்ன செய்யறோம்னு சொன்னா ஒரு இலத்திரனை இழக்கிறோம். இழந்தா என்ன வரும்?
Na plus பத்தாம்.
ஆஹ் Na plus, Na பிளஸும் ஒரு இலத்திரனை இழக்கிறோம். சரியா? இப்ப சொல்லுவோம், இதுல காணப்படுற புரோத்திரன் எண்ணிக்கை எத்தனை? எண்ணெயில சோடியத்துல காணப்படுற அணு எண் வந்து பதினொன்று, புரோத்திரன் எண்ணிக்கை பதினொன்று, இலத்திரன் எண்ணிக்கை பதினொன்று சொல்லியாச்சு. இப்ப என்ன செய்யுது? சோடியம் அணு அயன் அணுவா இருந்தது, இது என்ன? சோடியம் அணு. இது என்ன? சோடியம் அயன். சரியா? அயனா மாறுது. இப்ப சொல்லுவாங்க புரோத்திரன் எண்ணிக்கை எத்தனை? சோடியம் பிளஸ் என்ன பிளஸ்ல புரோத்திரன் எண்ணிக்கை. ஒரு அணு அயனா மாறக்குள்ள என்ன என்னத்தை இழந்து என்னத்தை ஏற்று அயனா மாறுது? ஒரு அணு அயனை மாறணும் சொன்னா அது வந்து எண்ணத்தை இழந்து அல்லது எண்ணத்தை ஏற்று அயனா மாறுது?
இலத்திரன்.
இலத்திரனை. அப்ப அங்க மாற போறது என்ன மாறப்போகுது?
இலத்திரன்.
இலத்திரன் மாறப்போகுது. அப்ப சோடியத்திர புரோத்திரன் எத்தனை? சோடியத்திர புரோத்திரன் எத்தனை அலிக்கு மேல?
பதினொன்று.
பதினொன்னு. அப்ப இங்க இல புரோத்திரன் எண்ணிக்கை மாறப்போதா? சோடியம் பிளஸ் மாறினா அப்ப எத்தனை புரோத்திரன்?
இல்லை. பதினொன்று.
பதினொன்று. இலத்திரன் விளங்கிட்டா?
பத்து.
அப்ப ஒரு சோடிய ஒரு அயனா மாறக்குள்ள அங்க புரோத்திரன் எண்ணிக்கை மாறாது, இலத்திரன் எண்ணிக்கை மட்டும்தான் மாறும். சரியா? நான் என்ன சொன்னேன் முன்னு பாயிண்ட் சொல்லக்குள்ள சொன்னா, ஒரு அணுல தான் அணு எண் அணுவெண் புரோத்திரனுக்கு சமனாயிருக்கும், அணு எண் இலத்திரனுக்கும் சமனாயிருக்கும். இப்ப பாரு, இங்க அணு எண் சோடியத்துல அணு எண் எத்தனை? சோடியத்துல சோடியம் பிளஸ் அணு எண் எத்தனை?
பதினொன்று. பதினொன்று.
என்ஏ பிளஸ் அணு எண் பதினொன்று தான். ஆனா இந்த பதினொன்று என்னத்துக்கு சமனாயிருக்கு? அயனா இருக்கக்குள்ள புரோத்திரனுக்கு மட்டும்தான் சமனாயிருக்கு, இலத்திரனுக்கு சமனாயிக்கா?
புரோத்ரன். இல்லை.
இல்ல. அப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப அயனா இருக்கக்குள்ள வந்து புரோத்திரனுக்கு மட்டும்தான் அணு எண் சமனா இருக்கும். அணுவா இருக்கக்குள்ள இலத்திரனும் புரோத்திரனும் சமனா இருக்கிறதால அணுவெண் புரோத்திரனுக்கு சமனா இருக்கும், இலத்திரனுக்கும் சமனா இருக்கும். விளங்கிட்டா?
ஓ சார்.
விளங்கிட்டா?
ஓ சார்.
மறக்கப்படா. அப்ப ஒரு அணு வந்து அயனா மாறக்குள்ள அங்க வந்து புரோத்திரன் எண்ணிக்கை அணு எண்ணம் மாறாது, இலத்திரன் எண்ணிக்கை மட்டும்தான் மாறும். சரியா? முதலாவது என்ன என்று எழுதிட்டு இதை எழுது, அதுக்கு பிறகு இந்த சோடியம் பிளஸ் எழுதிட்டு புரோத்திரன் பதினொன்று இலத்திரன் பத்து, அணு எண் சரி முடிஞ்சு. சரி, அடுத்து எழுது திணிவன். திணிவன் என்ன எழுதால சொல்ற? ஏ.
ஏ.
சரியா? ஏ. சரி, திணிவன் என்னன்னு சொல்லுவாப்போம். திணிவன் என்ன சொல்றது? ஒரு அணுவோட பாரம் என்ன, ஒரு அணுவோட திணிவ திணிவை தான் நாங்க சொல்ல போறோம் திணிவன்.
புரோத்திரன்களிலும்
சரியா? இப்பதான் வந்து சொல்லுவாப்போம் ஒரு அணுவுல என்ன உபதுணிக்கைகள் இருக்குன்னு படிச்சுக்கோம்.
மூணு.
ஆஹ் மூன்று உபதுணிக்கைகள் இருக்கு. ஏன்னா இலத்திரன், புரோத்திரன், நியூத்திரன். சரியா? சரி, அப்ப அந்த மூணு மூன்று உபதுணிக்கைகள் திணிவை கூட்டினா வாரது என்ன திர திணிவு வரும்? ஆஹ் என்ன திரா ஒரு அணுட திணிவு வரும் என்ன? சரி, நம்ம படிச்சுக்கோம் இலத்திரன்ற திணிவு வந்து புரோத்திரன்ற திணிவு போல எத்தனை மடங்கு குறைவு?
ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது.
ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பது. அதனால என்ன செஞ்சுக்காங்கன்னு சொன்னா இலத்திரன்ற திணிவு மிகச்சிறிய இருக்கிறதால அதனை விட்டுட்டாங்க. அதை விட்டுட்டு விட்டா மிச்சம் என்ன எல்லாம் இருக்கு?
புரோத்திரன் நியூத்திரன்.
புரோத்திரனும் நியூத்திரன். அப்ப திணிவன் என்றா சொல்றது வந்து புரோத்திரன் எண்ணிக்கையும் நியூத்திரன் எண்ணிக்கையும் கூட்டினா வர்றது திணிவன். சரியா? திணிவன். அப்ப திணிவன் தான் என்னத்துக்கு சமன்? திணிவன் சமன் புரோத்திரன்ற எண்ணிக்கை, அடுத்தது நியூத்திரன்ற புரோத்திரன் எழுது.
நியூத்திரன்கள்.
நான் சும்மா எழுதிக்கேன் உனக்கு வழங்குறதுக்காண்டி. புரோத்திரன் எழுது, புரோத்திரன்களின் எண்ணிக்கை நியூத்திரன்களின் எண்ணிக்கை. உதாரணத்துக்கு சோடியத்தை எடுப்போம். சோடியத்தில் அணு எண் எத்தனை?
பதினொன்று.
அணு எண் பதினொன்று. புரோத்திரன் எண்ணிக்கை எத்தனை?
பதினொன்று.
பதினொன்று. இலத்திரன் எண்ணிக்கை பதினொன்று.
பதினொன்று.
அதே மாதிரி நியூத்திரன் எண்ணிக்கை எத்தனை? பன்னெண்டு. சரியா? நியூத்திரன் எண்ணிக்கை பன்னெண்டு. இப்ப சொல்லுவோம் திணிவன் எத்தனை?
இருபத்தி மூணு.
ஆஹ் திணிவனுக்கு என்னத்தையெல்லாம் கூட்டணும்?
புரோத்திரனும் நியூத்திரன்.
ஆஹ் புரோத்திரன் பதினொன்று, அடுத்தது நியூத்திரன் பன்னெண்டு.
நியூத்திரன்.
அப்ப வாரது இருபத்தி மூன்று. சரியா? இப்ப நாங்க இதுக்கு வந்து சோடியத்துல இரசாயன குறியீடு எழுதணும். இரசாயன குறியீடு எழுதுறதுக்கு சோடியம் வந்து போட்டு கீழே என்னத்தை போடணும்? இதுல என்ன போடணும்? இதுல என்ன போடணும்?
அணுவெண். கீழே அணுவெண், மேலே திணிவு.
ஆஹ் அணு அணுனுக்கு என்ன குறியீடு? ஜட். மேல ஏ.
ஜெட்.
சரி, இப்ப சொல்ல பாப்போம்.
ஏ.
இப்ப சொல்ல பாப்போம் எப்படி வரும்? சோடியம் கீழே எத்தனை வரும்?
பதினொன்று.
பதினொன்று, மேல இருபத்தி மூன்று.
இருபத்தி மூணு.
இப்படி குறியீடு தந்தாலும் உனக்கு எத்தனை சோடியத்துல அணு எண் எத்தனை என்று வழங்கணும்?
இலத்திரன் எத்தனை இருக்கேன்னு வழங்கணும், நியூத்திரன் எத்தனை இருக்கேன்னு வழங்கணும், திணிவன் எத்தனை இருக்கேன்னு வழங்கணும். சரியா? அப்ப கண்டுபிடிக்க தானே. கீழே இருக்கிறத வச்சு அணுவெண் பதினொன்றுன்னு சொல்லலாம், இலத்திரனும் பதினொன்றுன்னு சொல்லலாம், புரோத்திரனும் பதினொன்று சொல்லலாம். திணிவன் மேலே இருக்கிறத சொல்லி இருபத்தி மூணு திணிவன் சொல்லலாம். நியூத்திரனை காண்றதுக்கு என்ன செய்யணும்?
திணிவெண்டிருந்து புரோத்திரான கழிக்கும்.
ஆஹ் திணிவன்ல இருந்து அணு எண்ணை கழிக்கணும். சரியா? இன்னொரு மேலத்துல சொல்றேன்டா, திணிவன் என்னன்னு சொல்லலாம். திணிவன் சமன் புரோத்திரன் எண்ணிக்கைக்கு பதிலா என்னத்தை சொல்லலாம்? அணு எண்ணோட என்னத்தை கூட்டுனா வரும்?
நியூத்திரன்.
நியூத்திரன் எண்ணிக்கையை கூட்டுனா வரும். இதையும் எழுதிக்கோ. அப்ப நம்மளுக்கு நியூத்திரன் எண்ணிக்கை கேட்டா என்ன செய்யலாம்? திணிவன்ல இருந்து அணு எண்ணை கழிச்சா, திணிவன்ல இருந்து அணு எண்ணை கழிச்சா வாரது நியூத்திரன் எண்ணிக்கை.
அணு
சரியா? அடுத்தது போடு ஹெட்டிங் கொண்டு இலத்திரன் நிலையமைப்பு. இலத்திரன் நிலையம் நிலையமைப்பு என்ன?
சக்தி மட்டங்கள்ல இலத்திரங்கள் பரவி காண்பது.
சக்தி மட்டத்துல இலத்திரன்கள் எப்படி நிறைஞ்சிருக்கென்று காட்டுறத அமைப்பை தான் சொல்றது இலத்திரன் நிலையமைப்பு. இதுக்குள்ள நான் வந்து நான் இது சும்மா ஈஸிக்கு தான் இலத்திரன் எழுதுறேன், எக்ஸாமுக்கு இப்படி எழுதிடாத, இலத்திரன் எழுது தமிழால. சரியா? இலத்திரன் நிலையமைப்பு எழுது, அணுவின் கருவிலிருந்து வெளிநோக்கி அமைந்துள்ள சக்தி மட்டங்களில் இலத்திரன்கள் அமைந்துள்ள முறையை காட்டுவது இலத்திரன் நிலையமைப்பு எனப்படும்.
சரி.
உதாரணத்துக்கு சோடியத்தை எடுப்போம். சோடியத்தில அணு என்ன?
பதினொன்று.
பதினொன்று. சரி, பதினொன்றுன்னு சொன்னா அதுல எத்தனை இலத்திரன் இருக்கு?
பதினொன்று.
பதினோரு இலத்திரன் இருக்கு. சரியா? நம்ம உதாரணத்துக்கு வந்து இது கருவண்டு எடுப்போம். அப்ப நம்மளுக்கு முன்னுக்கு படிச்சுக்கோம், ஓரொரு சக்தி மட்டத்திலையும் இலத்திரன்கள் எத்தனை எத்தனை இருக்கலாம் என்ன? ரெண்டு எட்டு பதினெட்டு முப்பத்தி ரெண்டு. ஆனா உங்களுக்கு இப்போ பத்தாம் ஆண்டுல படிக்க போறது வந்து ரெண்டு எட்டு எட்டு. சரியா? எட்டு அங்காலையும் எட்டு. சரியா? முதலாவதுல ரெண்டு இருக்கும், ரெண்டாவதுல எட்டு, மூன்றாவதுலயும் எட்டு, நாலாவதுலயும் எட்டு. நாலு இது மட்டும் தான் படிக்க போறீங்க. அது ஏழுல வந்து ரெண்டு எட்டு பதினெட்டு முப்பத்தி ரெண்டு படிப்பீங்க. சரியா? சரி, இப்ப இதுல பதினொன்று இருக்கு. அப்ப முதலாவது சக்தி மட்டத்துல எத்தனை இருக்கலாம்? ஆக கூடினது ரெண்டு இருக்கலாம்.
ரெண்டு.
இப்படிதான் ரெண்டு ரெண்டு. அடுத்ததுல மிச்சம் எத்தனை இருக்கு? ரெண்டு கழிஞ்சா எத்தனை இருக்கு?
ஒன்பது.
ஒன்பது இருக்கு. சரியா? அப்ப ரெண்டாவது சக்தி மட்டத்துல எத்தனை இருக்கலாம்? ஆக கூடினது எட்டு இருக்கலாம்.
எட்டு.
ஒன்று ரெண்டு நாலு ஆறு ஒன்பது இருந்து என்ன நம்மளுக்கு மிச்சம்? அப்ப ஒன்பது இருக்கலாமா ரெண்டாவது சக்தி மட்டத்துல?
ஏழா.
இருக்கேலாம். மிச்சம் எத்தனை இருக்கு? இப்ப ரெண்டும் எட்டும் போகும்டா எத்தனை?
ஒன்று.
ஒன்று இருக்கு. ஒன்று எத்தனை? அது மூன்றாவது சக்தி மட்டத்துலதான் அந்த ஒன்று இருக்கலாம் தனியா. சரியா? ஒன்று. இப்ப இதைத்தான் நாங்க இலத்திரன் நிலையம் என்று சொல்றேன்னு சொன்னா முதலாவது சக்தி மட்டத்துல எத்தனை இருக்கு, ரெண்டாவது சக்தி மட்டத்துல எத்தனை இருக்கு, மூன்றாவது சக்தி மட்டத்துல எத்தனை இருக்கு என்று எழுதுறேன். அப்ப சோடியத்தின் இலத்திரன் நிலையமைப்பு அப்படி கேட்டா எப்படி எழுதலாம்?
ரெண்டு எட்டு ஒன்று.
ஆஹ் முதலாவதுல ரெண்டு, அடுத்தது எத்தனை? ரெண்டாவதுல எட்டு, மூன்றாவதுல ஒன்று.
எட்டு. ஒன்று.
அப்ப ரெண்டு எட்டு ஒன்று சொல்றதுதான் சோடியத்தில இலத்திரன் நிலையம். சரியா? விளங்கிட்டா?
ஓ சார்.
சரி, அப்ப இதை எழுதிக்கோ. இப்ப நாளைக்கு வந்து ஆவர்த்தன அட்டவணை படிப்போம்.